குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் முதல் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கல்லாமை என்ற தலைப்பில் வரும் 310வது பாடல். கல்லாமை அதாவது கல்வி கற்றும் சிவ அனுபவம் பெறாமை அப்படின்னு அர்த்தம். பாடல் 310. உண்மை அனுபவம் இல்லாதவர் கல்லாதவர். கல்லாதவரும் கருத்து அறிகாட்சியை வல்லார் எனில் அருள் கண்ணான் மதித்துளோர். கல்லாதார் உண்மை பற்றா நிற்பர் கற்றோரும் கல்லாதார் இன்பம் காணுகிலாரே. ஆசானிடம் போய் முறைப்படி கற்காமல் பண்டைய தவத்தால் கருத்தில் தெய்வ காட்சியை உணர்வாராயின் அவர்கள் இறைவன் அருளால் அனுக்கிரகம் பெற்றவர் ஆவார்கள். இத்தகையவர் உலகை பற்றாமல் சிவத்தை பற்றி நிற்பார்கள். முறையாய் கல்வி கற்றவரும் கல்லாதவராய் கருதப்பட்டவர் பெற்ற சிவ அனுபவத்தை பெறுவதில்லை. பாடல் 311. கல்லார் இறைவன் எங்கும் உள்ளமையை அறியார். வல்லார்கள் என்றும் வழிவொன்றி வாழ்கின்றார். அல்லாதவர்கள் அறிவு பல என்பார். எல்லா இடத்தும் உளன் எங்கள் தம் இறை. கல்லாதவர்கள் கலப்பு அறியாரே. கலப்பு அப்படின்னா இறைவன் எங்கும் பரந்திருக்கின்ற தன்மை அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானின் அருளை பெற்றவர் உண்மை வழியில் ஒன்றி வாழ்வார்கள். சிவத்தின் அருளை பெறாதவர்கள் உலகத்தில் பல நெறிகள் உண்டு என சொல்வார்கள். ஆனால் எம் இறைவனோ எல்லா நெறியாயும் விளங்குகின்றான். கல்லாதவர் இங்கனம் கலந்திருக்கும் தன்மையை அறிய மாட்டார்கள். பாடல் 312. கல்லார் நெஞ்சில் நில்லான் ஈசன். நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து நில்லா குரம்பை நிலையென்று உணர்வீர்கால் எல்லா உயிர்க்கும் இறைவனே ஆயினும் கல்லாதார் நெஞ்சத்து காண ஒண்ணாதே. நில்லா குரம்பு அப்படின்னா நிலைத்து நில்லாத உடல், காண ஒண்ணாது அப்படின்னா அறிய முடியாதவனாய் இருக்கிறான். நிலையில்லாதவற்றை நிலை உடையனவாகவும் நிலையில்லாத உடலை நிலை உடையதாகவும் மனத்தகத்தே நினைப்பவர்களே எல்லா உயிர்களுக்கும் இறைவனே தாரகம் ஆயினும் உண்மையை உணராதவர் நெஞ்சில் அவன் உணரப்படாதவனாய் இருக்கிறான். பாடல் 313. கல்லார் வினைத்துயர் பட்டு மயங்குவர். கில்லேன் வினைக்கு துயராக்கும் அயல் ஆனேன். கல்லேன் அறநெறி அறியா தகைமையின் வல்லேன் வழங்கும் பொருளே மனதினோர் கல்லேன் கழிய நின்று ஆட வல்லேனே. கில்லேன் அப்படின்னா ஆற்றல் பெறாதவன், வினை துயராக்கும் மயலானேன் அப்படின்னா வினையால் உண்டாகும் துன்பங்களுக்கும் ஆளானேன் அப்படின்னு அர்த்தம். கழிய நின்று ஆட வல்லேன் அப்படின்னா புறம் நின்று உலக அனுபவத்தில் திளைப்பவன் ஆனேன் அப்படின்னு அர்த்தம். இறைநெறி நிற்கும் ஆற்றல் பெற்றிலேன், அதனால் வினை துயரங்களுக்கு ஆளானேன். சிவநெறியில் நிற்கும் திறத்தை கற்கவில்லை, அறியாமையால் மயக்கம் தருவனவற்றை கற்பவனாக இருக்கிறேன். அருள் வழங்கும் வள்ளலான சிவபெருமானை உள்ளத்தில் தியானிக்க வல்லவன் அல்லேன், வெளியே நின்று உலக அனுபவத்தில் திளைப்பவனாக இருக்கிறேன். பாடல் 314. வினை துன்பத்தை அனுபவிப்பவர் நில்லாது சீவன் நிலை அன்று என எண்ணி வல்லார் அறத்தும் தவத்துகளும் ஆயினார் கல்லா மனிதர் கயவர் உலகினில் பொல்லா வினை துயர் போகம் செய்வாரே. உடம்பில் உயிர் நிலைத்து நில்லாது என்ற உண்மையை உணர்ந்து சிவத்தின் அருளை பெற்றவர் தாமே தருமம் செய்தும் துறவரம் பூண்டும் ஒழுகினார்கள். உலகத்தில் அருளை பெறாத கீழானவர்கள் கொடிய வினையால் விளையும் துயரத்தை அனுபவிப்பார்கள். பாடல் 315. இறைவனை கண்டவர் போல் எழுதினர். விண்ணினின் உள்ளே விளைந்த விலங்கனி கண்ணினின் உள்ளே கலந்து அங்கு இருந்தது. மண்ணினின் உள்ளே மதித்து மதித்து நின்று எண்ணி எழுதி இளைத்து விட்டாரே. விண் அப்படின்னா பரமாகாயம், இளைத்து விட்டார் அப்படின்னா வீணாக போனார்கள். பரமாகாயத்தில் விளைந்த சிவன் என்னும் விலங்கனி கண்ணுள் கலந்து அவ்விடத்து இருந்தது. உலக இயலை பெரிதாய் மதித்து அதனுள் வாழ்ந்து கொண்டு அறிவு திறத்தால் பல விதமாக இறைநிலையை எழுதி வீணானார்கள். பாடல் 316. ஞான சாதனையை கற்றவரே கற்றறிந்தவர். கணக்கு அறிந்தார்க்கு அன்றி காண ஒண்ணாது, கணக்கு அறிந்தார்க்கு அன்றி கைகூடா காட்சி. கணக்கு அறிந்து உண்மையை கண்டு அண்டம் நிற்கும் கணக்கு அறிந்தார் கல்வி கற்று அறிந்தாரே. கணக்கு அப்படிங்கிறது ஞான சாதனை. ஞான சாதனையை அறிந்தவர்க்கே அல்லாது சிவம் என்னும் விலங்கனியை பெற இயலாது. இந்த சாதனையை அறிந்தவர்களுக்கு அன்றி காட்சி கிடைக்காது. ஞான சாதனையை அறிந்து உண்மை பொருளை உணர்ந்து பொருந்தி நிற்கும் கலையை அறிந்தவர் உண்மையான கல்வியை கற்றவர் ஆவார். பாடல் 317. கல்லாதவரை காணக்கூடாது, கல்லாத மூடரை காணவும் ஆகாது. கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் அன்று, கல்லாத மூடர்க்கு கல்லாதார் நல்லராம். கல்லாத மூடர் கருத்து அறியாரே. கல்லாத மூடர் அப்படின்னா கற்று அனுபவம் பெறாத மூடர்கள். கல்லாத மூடர்களுக்கு கல்லாதவர்களே நல்லவர்களாவார்கள். கற்று அனுபவம் இல்லாத மூடரை பார்க்கவும் கூடாது, அவர் தம் சொல்லை கேட்கவும் நமக்கு கடமை இல்லை. அனுபவம் இல்லாத மூடரை விட எழுத்து வாசனை இல்லாதவர் நல்லவர் ஆவார்கள். அனுபவம் இல்லாதவர் தம் உள்ளத்தில் சிவபெருமானை உணரமாட்டார்கள். பாடல் 318. கணக்கறிந்தார் இயல்பு. கற்றும் சிவஞானம் இல்லா கலதிகள் சுற்றமும் வீடார் துரிசு அறார் மூடர்கள். மற்றும் பல திசை காணார் மதியிலோர் கற்று அன்பில் நிற்போர் கணக்கு அறிந்தார்களே. கலதிகள் அப்படின்னா தீயவர்கள், வீடார் அப்படின்னா விட்டு விட மாட்டார்கள், சுற்றம் அப்படின்னா ஆணவம், கன்மம், மாயை என்னும் உறவுகள். நூல்களை கற்றும் அனுபவ ஞானம் இல்லாத தீயவர் தீமையை தருகின்ற ஆணவம், கன்மம், மாயை என்ற உறவை விடமாட்டார்கள். இவர்கள் குற்றத்தை அறிந்து நீக்கிக் கொள்ளாத மூடர்கள். மேலும் பல திசைகளிலும் உள்ள அறிஞருடன் கூடி உண்மையை உணராத அறிவிலி ஆவார்கள். ஆனால் சிவஞானம் பெற்று சிவபெருமானிடம் அன்பு கொண்டு நிற்பவரே கணக்கு அறிந்தவர் ஆவார்கள். பாடல் 319. சிவன் உள்நின்று நடத்தும் திறம் அறியார். ஆதிப்பிரான் அமரர்க்கும் பரஞ்சுடர் சோதி அடியார் தொடரும் பெருந்தெய்வம் ஓதி உணர வல்லோம் என்பர் உள்நின்ற சோதி நடத்தும் தொடர்பு அறியாரே. அமரர் அப்படின்னா தேவர், பரஞ்சுடர் அப்படின்னா மேலான ஒளி, தொடர்பு அப்படின்னா தொடர்பு, நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். எல்லோருக்கும் தலைவனான முதல்வன் தேவர்க்கும் மங்காத ஒளியாய் திகழ்கின்றான். சிவ ஒளியுடைய அடியார் நாடும் பெருங்கடவுளாய் இருக்கிறான். அப்பெருமானை கற்றறிந்து விடுவோம் என்று சொல்பவர் அவர்கள் உள்ளே இருந்த சோதி எங்கனம் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை அறியாதவர்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நடுவு நிலைமை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்கள் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.